மனிதர்களாகிய நமக்கு அதிர்ச்சியான செய்தியோ துக்க செய்தியோ வந்துவிட்டால் கையும் ஓடுவதில்லை, காலும் ஓடுவதில்லை, இதயம் படபட என அடைத்துக் கொள்ளும். மேற்கொண்டு என்ன செய்வது, எப்படி சமாளிப்பது என்ற நிலைக்கு சென்று விடுவோம். அதே நேரத்தில் இயேசுவையும் மறந்து விடுவோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு புறப்பட்ட பிறகு அவர்களை பார்வோன் வனாந்திரத்தில் துரத்தி கொண்டு வருகிறான். அவர்களுக்கு முன்னே செங்கடல், தப்பிக்கவே வழியில்லை. இந்த இக்கட்டான சமயத்தில் மோசே ஜனங்களை பார்த்து, பயப்படாதீர்கள், நீங்கள் நின்று கொண்டு நின்று கொண்டு நின்று கொண்டு கர்த்தர் இன்று உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்று நீங்கள் பார்க்கின்ற எகிப்தியரை இனிமேல் நீங்கள் என்றும் பார்க்க மாட்டீர்கள் என்று விசுவாசத்தோடு பேசுகிறான். அதற்கு பின்பு மோசே தேவ சமூகத்திற்கு போன போது கர்த்தர் மோசேயை பார்த்து, நீ ஏன் என்னிடம் முறையிடுகிறாய், ஜனங்களை புறப்பட்டு போ என்று சொல் என்கிறார். இதை நீங்கள் யாத்திரையாகமம் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினைந்து வசனங்களை வாசித்து தெரிந்து கொள்ளலாம். இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கும் தேவ ஜனங்களே, இக்கட்டான நிலைமையிலே இயேசுவை விட்டு விடாமல் அவர் எல்லாம் பார்த்துக் கொள்வார் என்று மோசேயை போல திடமான விசுவாசத்திலே இருக்க வேண்டும். நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் பத்தாவது வசனத்தில், நீங்கள் அமர்ந்திருந்து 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 நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருப்பதை மறவாதீர்கள். எல்லா இக்கட்டான சூழ்நிலையிலும் கர்த்தர் எனக்காக, எங்களுக்காக, நமக்காக யுத்தம் செய்வார் என்று விசுவாசித்து அவர் சமூகத்திலே இக்கட்டான சூழ்நிலையை ஒப்பு கொடுத்து விட்டு அவர் சமூகத்தில் அமர்ந்திட வேண்டும். செங்கடலை வழிவிடை செய்தவர் உங்களுக்கு முன்பாக இருக்கின்ற செங்கடலை போன்ற இக்கட்டான சூழ்நிலையை ஒரு ஊது ஊதி ஒன்றும் இல்லாமல் செய்து உங்களை விடுவிப்பார். நிச்சயம் இது நடக்கும், நடந்தே தீரும். இதனால் கர்த்தரின் நாமம் மகிமைப்படும். விசுவாசியுங்கள். ஆமேன். பிரியமானவர்களே, இயேசுவின் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து உலக பிரகாரமாகவும் ஆவிக்குரிய பிரகாரமாகவும் ஆசீர்வாதமாக வாழ்ந்து இயேசு தன்னுடைய ஜீவனையே விலைக்கிரயமாக கொடுத்து மீட்டெடுத்த நம்முடைய ஆத்துமாவை நம் வாழ்நாளின் கடைசி வரை காத்துக்கொண்டு கர்த்தருடைய நேரத்தில் ஓட்டத்தை ஜெயமாக முடிப்போம். ஆமேன்.